ஊருக்குள்ள ஒன்ன போல எத்தனையோ பொண்ணு உண்டு, உள்ளத்துல ஒன்ன விட்டா வேறு எந்த பொண்ணு உண்டு? ஊருக்குள்ள ஒன்ன போல எத்தனையோ பொண்ணு உண்டு, உள்ளத்துல ஒன்ன விட்டா வேறு எந்த பொண்ணு உண்டு? காதலி ஏமாளி நானடி, எங்குற என்ன வந்து பாரடி. அடி காதலி ஏமாளி நானடி, எங்குற என்ன வந்து பாரடி. ஊருக்குள்ள ஒன்ன போல எத்தனையோ பொண்ணு உண்டு, உள்ளத்துல ஒன்ன விட்டா வேறு எந்த பொண்ணு உண்டு? பொன்னான காதலும் புண்ணாகி போனதே, பொம்பள மனசு தாவானவில்லா மாறுதே. பொன்னான காதலும் புண்ணாகி போனதே, பொம்பள மனசு தாவானவில்லா மாறுதே. பாதையில என்ன கண்டு மோகத்தில ஓடி வந்து சுத்தும் முத்தும் பார்த்து விட்டு முத்த மழை தந்தவளே, ஏத்தி வச்ச தீபத்தில என்ன திந்து போச்சுதுன்னு என்னைய ஊத்துவதா எட்டி என்ன பார்த்தவளே. ஊருக்குள்ள ஒன்ன போல எத்தனையோ பொண்ணு உண்டு, உள்ளத்துல ஒன்ன விட்டா வேறு எந்த பொண்ணு உண்டு? ஆம்பளைய பிறந்து விட்டா ஆடு புலி ஆட்டமா, வண்ண கொடி ஒன்ன கண்டு வாலிபன்னா மயங்குனே. ஆம்பளைய பிறந்து விட்டா ஆடு புலி ஆட்டமா, அன்ன கொடி ஒன்ன கண்டு வாலிபன்னா மயங்குனே. குப்பமெட்டு சாலையில கூடி ஓடி சந்தியில குடித்து விட்டு பாடுறேன், கூடல் கருகித்தானே சாகுறேன். ஊரழுகும் நாளே உன்னை பார்க்க வேணும் கண்ணால, உயிர் போகும் தன்னாலே ஒரு காதல் தோல்வி பின்னாலே. ஊருக்குள்ள ஒன்ன போல எத்தனையோ பொண்ணு உண்டு, உள்ளத்துல ஒன்ன விட்டா வேறு எந்த பொண்ணு உண்டு? ஊருக்குள்ள ஒன்ன போல எத்தனையோ பொண்ணு உண்டு, உள்ளத்துல ஒன்ன விட்டா வேறு எந்த பொண்ணு உண்டு? காதலி ஏமாளி நானடி, எங்குற என்ன வந்து பாரடி. அடி காதலி ஏமாளி நான் அடி எங்குற என்ன வந்து பாரடி. ஊருக்குள்ள ஒன்ன போல எத்தனையோ பொண்ணு உண்டு, உள்ளத்துல ஒன்ன விட்டா வேறு எந்த பொண்ணு உண்டு.
எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஸ்ரீகாந்த் தேவா பேசுறேன். வெற்றி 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 ஜெயிக்கிறோம். மாயவரம் மண்வாசனை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. யாரோட சேனல் தெரியுமா? அது நம்ம அண்ணன் அப்துல்லா அண்ணனோட சேனல் தான். அவர் உங்ககிட்ட என்ன கேட்கிறாரு? ஒன்லி சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த சேனல்ல உங்களுக்கு ரொம்ப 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 மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் அண்ணன் பண்ணிட்டு இருக்காரு. பாடலா இருக்குது, இன்டர்வியூவா இருக்குது. நான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன், நீங்க பண்ணிட்டீங்களா? உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சேர்ந்து எல்லாரும் பண்ண சொல்லுங்க. சூப்பரா இருக்கு அந்த சேனல். ஓகே, வாழ்த்துக்கள். வெற்றி வெற்றி ஜெயிக்கிறோம்.